தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை அரசுமுறை பயணமாக அமெரிக்கா புறப்பட்டு செல்கிறார். இதற்கான விரிவான ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்திருக்கிறது. ஏற்கனவே இருமுறை வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொண்டு தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்த்து வந்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் மூன்றாவது வெளிநாட்டு பயணமாக நாளை அமெரிக்கா புறப்பட்டு செல்கிறார். சென்னை விமான நிலையத்திலிருந்து இரவு புறப்படும் அவர் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி வரை பதினேழு நாட்கள் பல்வேறு நகரங்களுக்கு சென்று முதலீட்டாளர்களை சந்திக்கிறார். இதன் தொடக்கமாக வரும் இருபத்தி எட்டாம் தேதி சான் பிரான்சிஸ்கோவில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஸ்டாலின் கலந்து கொள்கிறார். முப்பத்து ஒன்றாம் தேதி சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள புலம்பெயர்ந்த தமிழர்களுடன் கலந்துரையாடும் முதலமைச்சர் அமெரிக்காவின் பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் தலைவர்களையும் சந்தித்து பேசுகிறார். செப்டம்பர் இரண்டாம் தேதி சிகாகோ செல்லும் ஸ்டாலின் பத்து நாட்கள் அங்கு தங்கி பல்வேறு நிறுவனங்களின் சிஇஓக்கள் மற்றும் தலைவர்கள் உள்ளிட்ட முதலீட்டாளர்களை சந்திக்க இருக்கிறார். செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி அமெரிக்க பயணத்தை முடித்துக்கொண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகம் திரும்புகிறார். முதலமைச்சரின் இந்த பயணம் மூலம் தமிழகத்திற்கு பல்வேறு தொழில் முதலீடுகள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொழில் முதலீட்டு ஊக்குவிப்புத்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா மற்றும் அதிகாரிகள் ஏற்கனவே அமெரிக்கா சென்று முதலமைச்சரின் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். முதலமைச்சர் நாளை அமெரிக்கா செல்ல இருப்பதால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அவரை திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து வெளிநாட்டு பயணம் வெற்றியடைய வாழ்த்துகள் தெரிவித்தார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாளைய தினம் அமெரிக்கா செல்ல இருக்கிறார்கள். அமெரிக்கா சென்று தொழில் முதலீட்டாளர்களை எல்லாம் சந்தித்து தமிழ்நாட்டில் தொழில் வளத்தை பெருக்குவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக இந்த பயணத்தை மேற்கொள்கிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் அவரது பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.